Hello everyone, welcome to level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட்டாக வெளியாக இருக்க மிக முக்கியமான ஒரு புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா 11thோட public exam result வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை எப்படி நம்ம ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது, அதே மாதிரி மொபைல் ஆர் பிசி லேப்டாப்பில் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத கம்ப்ளீட் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்க முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் யூஸர்னாலும் சரி அல்லது பிசி லேப்டாப் அப்படின்னாலும் சரி ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. இதில் TN results அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதுக்கான டைரக்ட் லிங்க் இந்த மாதிரி வந்துடும். எக்ஸாமினேஷன் ரிசல்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு HSC +1 examination results March 2024 அப்படின்னு இருக்கும். இந்த லிங்கை இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ ஃபஸ்ட் ஒன்றா இருக்கும் HSC அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே கொடுத்துருங்க. நியூ அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது உங்கள் தேர்வு கூட நுழைவுச்சீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஹால் டிக்கெட்டில் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் கொடுத்து கெட் மார்க்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட result ஈஸியாக பார்த்துடலாம். நான் இப்போ வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துட்றேன். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் கொடுத்துட்டு டேட் ஆஃப் பர்த்தும் கொடுத்துட்டேன். ஸோ இந்த டேட் ஆஃப் பர்த்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டேட்டு, மந்த்து, இயரு, ஸோ அந்த மாதிரி டேட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்லாஸு, அதுக்கப்புறம் உங்களோட மந்த்து, அதுக்கப்புறம் ஸ்லாஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட இயர். ஸோ இது எல்லாமே கொடுத்துட்டு கெட் மார்க்ஸ் அப்படின்னு இருக்கும் கீழே, அந்த பாக்ஸை நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா HSC +1 examination result March 2024 அப்படின்னு வந்து இதில் உங்கள் நேம் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். ஸோ இதில் பாருங்கள், Tamil, English, physics, chemistry, botany, zoology, இந்த மாதிரி நீங்கள் என்ன சப்ஜெக்ட் எடுத்திருக்கீங்களோ, என்ன மேஜர் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு வந்து result இந்த பக்கம் ஷோ ஆகும். ஸோ டோட்டலாக எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, இன்டர்னல் எவ்வளோ மார்க்கு, தியரட்டிக்கல் எவ்வளோ மார்க்கு, ப்ராக்டிக்கல் எவ்வளோ மார்க்கு, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் டோட்டல் இருக்கும். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கார்னரில் பி அப்படின்னு இருக்கும், பாஸ். எஃப்னு வந்தால் ஃபெயில். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக எவ்வளோ மார்க்கு நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க 600க்கு அப்படின்னு வந்துடும். சரிங்களா? ஸோ இவங்க வந்து பாஸாக ஃபெயிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கீழேயே மென்ஷன் பண்ணிடுவாங்க. பாஸ் அப்படின்னா பாஸ், இல்லைனா ஃபெயில் அப்படின்னா ஃபெயில்னு மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்படி +1 ரிசல்ட்டை ஆன்லைன் மூலமாக நம்ம செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். ஸோ இதுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா இதை கண்ட்ரோல் பி கொடுத்து அப்படியே வந்து சேவ் பண்ணி வைக்கிறனால வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மொபைல் யூஸராக இருந்ததுன்னா இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா 3 டாட் இருக்கும், அதை கொடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பேஜை அப்படியே சேவ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.